Hello friends, welcome to Asiya Samayal. இன்று சென்னை சூப்பர் சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் ஃப்ளாட்டில் சென்னை மின்ட் பிராட்வேயை சேர்ந்த ஹெனா ஃபாத்திமாங்கிறவங்க இருக்காங்க. அவங்க எப்படி சிக்கன் தம் பிரியாணி செய்வாங்களோ அந்த முறைப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களும் நானும் சேர்ந்து பிரியாணி போட்டோம். வாங்க கிச்சன் போகலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
எல்லா பொருட்களும் தயாராக இருக்குது. முதல்ல இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். சிக்கன், அரிசி, வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா, எலுமிச்சப்பழம், எண்ணெயெல்லாம் இருக்குது. நான் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் நிறுத்து எடுத்துக்கிட்டேன். அதை சுத்தமாக கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதாவது ஓ ஒன் கேஜி சிக்கனை நீங்கள் பதினாறு துண்டாக போடணும். தன் அப்புறம் பிரியாணிக்கு அரிசி நல்லா அலசி ஊற வச்சுட்டேன். ஓகே அண்ணா, ஆனியன் கட் பண்ணிட்டியாம்மா?
ம் அதுக்காக த்ரீ ஹண்ட்ரடுக்கு இதை வேறு தக்காளி கொடுங்க பார்க்கலாம். இது த்ரீ ஃபிஃப்டி இருக்குல்ல, கம் கம்மி பண்ணலாம்.
ஆ, ஆனால் நம்ம கொஞ்சம் சிக்கன் கூட்டுறோமேம்மா.
போடணுமா? சரி.
ஏன்னா ஒன்றரை கிலோ சிக்கன் ஒன் கேஜி ரைஸ்க்கு. ஸோ ஒரு ஃபிஃப்டி கிராம் கூட இருந்தால் என்ன?
ம் ஓ ம் சரி.
நீ வந்து ஒன் கேஜி ரைஸ்க்கு one KG ஆ உன்னோட அளவு.
Three three hundred three hundred. ஆமாம், ஏன்னா கேர்டும் போடுறோம்ல.
ஓகே.
சம் ஹண்ட்ரடு.
ஆமாம், கேர்டு எவ்வளோ போடுவேம்மா? Okay okay. நான் வந்து நீ வர்றதுக்கு முன்னாடியே எல்லாமே மெஷர் பண்ணி ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன்.
ம் சரி.
ஸோ நீ நான் கட் பண்ணுறேன்னு சொன்னோன்னா உன்கிட்ட கொடுத்துட்டேன். ஸோ இப்படி அழகாக நீளமாக கட் பண்ணும்போது நல்லா மசிஞ்சிரும்ல.
ம்
ஹனாக்கு தேவையான கத்தி எடுத்துக்கட்டும்னு நான் வெரைட்டியாக கத்தி வச்சுட்டேன். அவங்களுக்கு எது வசதியோ அதை எடுத்துக்கட்டும்னு. She is from Chennai.
Mint ah.
Ah okay. இவங்க சென்னையில் வந்து பிராட்வே மின்ட்டில் இருக்காங்க. எங்கள் பில்டிங்கில் இருக்காங்க. ஸோ எனக்கு பழக்கம். அவங்க மிலாதுக்கு வந்து பிரியாணி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. நானும் என்னோட பிரியாணி அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. Chicken biryani, Chennai chicken biryani. So அவங்கள்ட்ட கேட்டு உங்களுக்காக ஒரு போஸ்ட் போடலாமேன்னு சொல்லி தான் இன்றைக்கி அவங்கள அவங்க ரெசிபியை கேட்க கூப்பிட்டேன். அவங்களே செய்து தரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் எல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அவங்க வ வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம், பார்க்கலாம்.
புதினா ஒரு ஒன்றரை கை வச்சுருப்பியாம்மா?
ம்.
ஆ, ஸோ ஒன்றரை கை மல்லிக்கீரை என்ன?
ஒன். ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே, நான் இதை பொடியாக நறுக்கிட்டு வந்துடுறேன். ஏலக்காய் வைக்கிறேம்மா, ஒரு ஏழு எட்டு வைப்பியா?
ம், ஆமாம்.
ஓகே, இருக்கட்டும், கீழேயே வச்சுட்டு நான் அப்புறம் எடுத்து வைக்கிறேன். கிராம்பு பிரியாணி இலை வேணுமா?
ஆ, கொடுங்க.
Bay leaves.
ம்.
ஓகே ஓகே, ஒரு ஏழு எட்டு கிராம்பு.
போட்டால் ஸ்மெல் இதுவே தான் இருக்கும் பிரியாணி.
Okay okay okay. இஞ்சி பூண்டு வந்து பாத்தியா, நான் நீ சொன்ன மாதிரி ஐம்பது ஐம்பது கிராம் ஆ அரைச்சி வச்சுருக்கேன்.
ம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியா? ம். கே
டூ ஃபிஃப்டி எம்எல் ஆயில் ஊற்றிருக்கேன். என்னம்மா?
ம்.
ஓகே. கீ ஃபைனலாக போடுவியா? Fifty M L.
இல்லைன்னா நான் கீ போட மாட்டேன்.
ஓகேம்மா, then okay, only oil. Okay, your style today.
ம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரியாணி லீஃப். இப்போ இந்த ஏலக்காயும் கிராம்பும் பொரியணும் என்னம்மா, லைட்டாக.
ம்.
தீயை கூட்டி வைக்கலாமா எப்படி?
ம்.
உப்பு எதுவும் மேலே போடுவியாம்மா? போட இப்போ போட மாட்டேன்.
ம்.
ஓகே
இப்போ மா இப்போயே போட்டேன்னா ப்ரௌன் ஆகிடும்.
ஓகே. குயிக்காக ப்ரௌன் ஆக வேண்டாம்.
ம். ஸ்லோ.
அப்போ குயிக்காக ப்ரௌன் ஆகணுன்னா உப்பு போடணும்.
ம்.
ஓகே, இப்போ சிம்மில் வச்சுருவீங்களா?
இல்லை, நார்மல்.
நார்மலா? வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வருது. உப்பெல்லாம் சேர்க்கலை இல்லைம்மா?
ம்.
ஓகே.
நைஸ் கலரை பொறுமையாக வதக்கணும். நல்ல ஃப்ளேவர் வருது இந்த ஆனியன் வதங்கி.
ம்.
இத்தனைக்கும் நம்ம நெய் சேர்க்கல, ஒன்லி வெங்காயத்தை எண்ணெயில் தான் வதக்குறோம் இல்லைம்மா?
ஆமா.
எண்ணெய் ஊற்றி எட்டு ஏலக்காய், எட்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை போட்டு வதக்குனாங்க. அதுக்கப்புறம் ஒரு முந்நூறு கிராம் ஆனியன் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி போட்டு அதை பொன் முருகலாக வதக்கிட்டு ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு வச்சு அரைச்ச விழுதை போட்டு நல்லா வதக்கிட்டுருக்காங்க. இப்போ நல்லா வதக்கணும். நல்லா அந்த இஞ்சி பூண்டு சில்கியாக வர வரைக்கும் வதக்குறாங்க. நல்லா இஞ்சி பூண்டு அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மேஜை கரண்டி அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு வேகட்டும் அப்படின்னு கொஞ்ச நேரம் விட்டுட்டாங்க. ரொம்ப பொறுமையாக செய்தாங்க. வதக்கிறத எல்லாம் டைம் எடுத்து டைம் எடுத்து செஞ்சாங்க. உப்பு வந்து இன்னும் அவங்க ஆட் பண்ணவே இல்லை.
This one, no? Little water. That's good tip. Pouring little water. ரொம்ப கொஞ்சமாக ஊற்றுனேன் தண்ணி, நான் பார்த்தேனே. ஆ,
ஒரு அழகு கலர் வந்திருக்கு பாருங்கள். நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு அடி பிடிக்கவே இல்லை. ஆனால் வதங்கி நல்லா மணம் வந்துச்சு. இப்படி தான் வதக்கணும்னு சொன்னாங்க. ஆறு டு எட்டு பச்சை மிளகா சேர்த்தாங்க. உப்பு தேவைக்கு சேர்த்தாங்க. சேர்த்து நல்லா பிரட்டி விடுறாங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஏலம், பட்டை, கிராம்பு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து உப்பும் சேர்த்து வதக்கிட்டுருக்காங்க.
உப்பு போட்டு வதக்கி விட்டுட்டீங்க. ஓகே. தக்காளி அப்படியே நல்லா ஸ்குவீஸ் பண்ணி போடுறாங்க, தின்னாக நறுக்கி வச்சுருந்ததை. பாருங்க, மல்லி புதினாலாம் நம்ம தாளிக்கும் போது போடவே இல்லை. வெங்காயம், தக்காளி, உப்பு தான் போட்டிருக்கோம், மிளகாய் போட்டிருக்கோம்.
தக்காளி நல்லா பிரேக் ஆகணும், நல்லா மசியணும். அது கண்ணுக்கே தெரியக்கூடாது வெங்காயமும் தக்காளியும், அப்படி மசியணும்னு சொல்கிறாங்க.
மிளகாத்தூள்.
ஆ, நான் தரேன். ம்,
ஆ,
ஆமாம்,
காரம் இருக்காதுல்ல?
காரம் இருக்கும் நல்லா.
ஆ, ஏன்னா நாங்கள் இப்போ பச்சை மிளகான்னு போட்டிருக்கோம்ல.
ஆ, ஆனால் சரியாக வரும்.
சரி.
மிளகாய்த்தூள் ஒன்று டு ரெண்டு தேக்கரண்டி குவியலாக போடலாம். போட்டு இப்போ வதக்கிட்டுருக்கு. ஒரு நூற்றம்பது மில்லி தயிர், கெட்டியான தயிரை நல்லா அடித்து இதில் சேர்க்க போகிறாங்க.
பொறுமையாக செய்யணும் இந்த பிரியாணி.
அதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்காங்க.
பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் வெளியே வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் அப்படியே கூட்டு மாதிரி ஆயிடுச்சு. கிரேவி இப்படி வரணும், சில்கியாக இருக்கணும் கிரேவி.
இது ஒன்றரை இருக்கா?
ம், இப்போ சிக்கன் போட போகிறாங்க. ஒன் கேஜி ரைஸ்க்கு ஒன் கேஜி சிக்கன். ஒன்றரை கே கிலோ இல்லைம்மா இது? ஒன்றரை கிலோ சிக்கன். நீங்கள் ஒன் கேஜி கூட போடலாம், ஒன்றுக்கு ஒன்றும் போடலாம். நாங்கள் ஒரு கேஜி ரைஸ்க்கு ஒன்றரை கேஜி சிக்கன் போட்டால் நல்ல சிக்கன் தாராளமாக இருக்கும். அதுக்காக ஒன்றரை கிலோ சிக்கன் நான் சேர்க்குறேன். ஹென்னா ஸ்டைல் வந்து ஒரு ஒன்றுக்கு ஒன்று தான் போடுவேன்னு சொன்னாங்க.
போடலாம்.
போடலாம், ஆ போடலாம், ஓகே.
ஒன்றுக்கு ஒன்றரை கூட போடலாம்.
இப்போ அந்த சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. Hi cuties, say hello. <laughs>
பெரிய பொண்ணு பேர் அனம் ஃபாத்திமா, சின்ன பொண்ணு பேர் மதிஹா ஃபாத்திமா. சமைக்கும்போது அந்த மணத்தில் குட்டீஸ்லாம் கிச்சனுக்கு வந்துட்டாங்க. தயாராக பீட் பண்ணி வச்சுருந்த தயிரை சேர்க்குறாங்க. சிக்கன் சேர்த்து பெரட்டி விட்டு தயிர் சேர்க்குறாங்க. தயிர் சேர்த்து நல்லா பெரட்டணும்.
அவங்க பொறுமையாக சமைக்கிற அழகை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ அருமையாக நிதானமாக சமைச்சாங்க. சமைக்கும்போதே அதனோட டேஸ்ட்டு தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அப்புறம் தயாராக நறுக்கி வச்சுருந்த மல்லி புதினா ஃபுல்லாக சேர்த்துட்டாங்க. ஒரு ஒன்றரை கையளவு மல்லி, ஒரு ஒன்றரை கையளவு புதினா நறுக்கி வச்சுருந்தோம், அதை வந்து சேர்த்துட்டாங்க, முழுவதும் சேர்த்துட்டாங்க. சேர்த்து பெரட்டி விட்டாங்க. பாருங்கள், அந்த சிக்கனோட அந்த மல்லி புதினா சேர்த்து பெரட்டும்போது எவ்வளோ பார்க்க அழகாக இருக்குது. ரொம்ப பர்ஃபெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணாங்க. உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். சிக்கன் பாதி வந்து எண்ணெயெல்லாம் மேலே வருது.
காரம் பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அவங்களுக்கு ஒரு டவுட்டு, காரம் போதுமானு.
ஒரு டீஸ்பூன் குவியலாக போட்டாங்க, இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்காங்க.
அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு ஒரு அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்து பிரட்டினாங்க. ஏன்னா என்னோடய மிளகாய்த்தூள் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெ தெரியாதுங்கிறதுனால வாயில் வச்சு பார்த்து போட்டுக்கிட்டாங்க.
என்னோட சில்லி பவுட்ரு எப்படி இருக்கும்னு தெரியலைங்கிறதுக்காக அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு போட்டாங்க. ம்
இப்போ சிக்கனை மூடி அடுப்பை சிம்மில் வச்சு அணைச்சி போட்டுருவாங்களாம். அது ஒரு அரை மணி நேரம் அந்த மசாலாலேயே இருக்கணுமா.
சிம்மில் வச்சுருக்காங்க.
அது அது இடையில நாங்கள் வந்து நான் ரைத்தா பண்ணிட்டேன், வெஜ் ரைத்தா. அதுக்கப்புறம் நான் வந்து கஸ்டர்ட் ஃப்ரூட் சாலடுக்கும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அரிசி ஊறின அரிசியை தண்ணி வடிச்சிட்டோம். தாராளமாக தண்ணி வச்சு கொதிக்க போட்டிருக்காங்க. தேவைக்கு உப்பு போட்டு டேஸ்ட் பார்த்துக்கிட்டாங்க. உப்பு பார்த்து துணிப்பாக இருக்கணும்னு உப்பு பார்த்துக்கிட்டாங்க, நல்லா கரெக்டாக இருக்கணும்னு. நல்லா தண்ணி கொதிக்கும்போது அரிசியை தட்டணும். இப்போ உப்பை நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் அவங்க ரொம்ப ப்ராப்பராக பண்ணாங்கன்னு. உப்பை கரைச்சி விட்டுக்கிட்டாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு உப்பு சரி பார்த்துட்டு இனி அரிசியை தட்ட போகிறாங்க.
கவனமாக போடணும். கொதிக்கிற நீர் முக்கால் பதம் வேகணும். ஒரு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் அரிசி வந்து வேகணும். அப்போ தான் அந்த கிரேவியில் தம் ஆகும்போது நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் புழிஞ்சிட்டாங்க அந்த சிக்கனில். இப்போ நாங்கள் அந்த ஹாஃப் அன் ஹவர் மூடி வச்சுருந்த அந்த சிக்கனை அடுப்பை ஆன் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு எலுமிச்சப்பழம் புழிஞ்சிட்டோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் எப்படி மேலே வந்து அந்த அக்னி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து அரிசி வெந்துக்கிட்டுருக்கு. இதை வடித்து அதில் தட்டணும். பிரியாணி ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கிடையில் நாங்கள் த தவா வச்சு அந்த பிரியாணி சிக்கன் உள்ள பாத்திரத்தை வச்சிட்டோம். கீழே அடியில் தவா வச்சு
பாருங்க, சாஃப்டாக தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம், சாஃப்டாக இருக்கு.
இப்போ அரிசி வடித்தாச்சு. அவங்களுக்கு வசதியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த சிக்கன் இருக்கிற பாத்திரத்தை கீழே எடுத்து வச்சு அரிசியை தட்டினாங்க. தட்டி அகப்பையை வச்சு பெரட்டி விட்டுக்கிட்டாங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு போல் மேலே போட்டு தம் போடல, மிக்ஸ் பண்ணி இவங்க தம் போடுறாங்க. சென்னை ஸ்டைல், இவங்க ஏரியா ஸ்டைல் போல் இருக்குது. அப்புறம் கலர் ஆரஞ்சு ரெட் கலர் கொஞ்சம் கொதிக்கிற வெந்நீல கரைச்சி ஊற்றுனாங்க. அதை அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவு அந்த வடித்த கஞ்சியை ஊற்றுனாங்க. அதாவது அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அது நல்ல மணத்தை தரும்னாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டு ரெண்டு குழிக்கரண்டி இந்த அகப்பைக்கு. மதிகாவும் கிச்சனுக்கு வந்துட்டாங்க. அந்த அகப்பில் உள்ள சோறெல்லாம் எடுத்து டேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணி அங்கே தவா அடுப்பில் சூடாயிட்ருக்கு. அதில் இந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சு மேலே வடித்த கஞ்சியை வைக்க போகிறாங்க. இப்படியே வந்து ஒரு இருபது நிமிஷம் சிம்மில் தம்மாகணும்னு சொன்னாங்க. நம்ம இருபது நிமிஷம் தம்மாக விட்டுருவோம். அடுப்பை குறைச்சிட்டாங்க நல்லா. இருபது நிமிஷம் கழித்து அடுப்பை திறந்தா செம மணம். மூடியை திறக்கும்போது பிரியாணி வாசம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களே பார்க்குறீங்க பிரியாணி எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. பெரட்டி விட்டு பரிமாற வேண்டியதுதான். நீ பெரட்டுமான்னு, இல்லை ஆண்டி நீங்களே பெரட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் சைடில் இருந்து உள்பக்கமாக பெரட்டி விட்டேன்.
இப்போ பெரட்டியாச்சு. இப்போ வந்து நாம் வந்து ஒரு பிளேட்டில் முதல்ல எடுத்துடலாம். நான் அதை வந்து முதல்ல எப்போவுமே பிரியாணி செய்தோன்னே ஒரு பிளேட்டில் எடுப்போம். அது பிஸ்மி பிளேட்டுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் அப்படி தான் எடுத்து பிள்ளைங்க எல்லாருமே டேஸ்ட் பண்ணுவோம். இவங்க ஒரு பிளேட்டில் எடுக்க சொன்னாங்க, நானும் எடுத்துட்டேன். ரெண்டு முட்டை த ரைத்தாலாம் எடுத்து வச்சுட்டேன். அது குழந்தைங்களுக்கு ஊட்டலான்னு சொல்லி எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஹாட் பேக்கில் ஈக்குவலாக பிரிச்சுக்கிட்டோம். அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக. ஸோ நானும் என் ஹஸ்பண்ட் தாங்கிறதுனால நான் ஒரு சின்ன ஹாட் பேக்லேயும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாட் பேக்லேயும் எடுத்துட்டேன். எடுத்து வெஜ் ரைத்தா, அப்புறம் நம்ம custard, fruit salad, boiled egg எல்லாம் வச்சு அவங்களுக்கு கொடுத்து விட்டேன். ஆண்டி ரொம்ப அதிகம், எனக்கு ரொம்ப அதிகம்னாங்க. பரவாயில்லம்மா, பிரியாணி இருந்தால் நைட் சாப்பிட்லாம், மார்னிங் சாப்பிட்லாம், எடுத்துகிட்டு போன்னு சொன்னேன். குட்டீஸ் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு டாட்டா காட்டிட்டு போனாங்க. அவங்களுக்கு எங்கள் வீட்டில் காலையில் ஒரு டென்க்கு வந்துட்டு டூ தேர்ட்டி வரைக்கும் இருந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு எனக்கு. தனியாக இருக்கிற போது இப்போ இந்த பிள்ளைங்களோட ஸ்பெண்ட் பண்ணது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹனா ஃபாத்திமா, உங்களுக்கு ரொம்ப thanks. ரொம்ப அருமையாக இருந்துச்சு பிரியாணி. Thanks for வாட்சிங்.